ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுதா? காலில் மத மதப்பு வருதா? காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கா? இல்ல ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கா? Disc bulge, disc protrusion, disc herniation, இல்ல டிஸ்க் எனக்கு எக்ஸ்ட்ரூஷன் ஆயிருச்சு, இல்ல எனக்கு வந்து ஆனுலர் டியர் ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, இல்ல எனக்கு வந்து எலும்பு விலகி இருக்கு, அதாவது ஆன்டிரோலிஸ்திசிஸ், ரெட்ரோலிஸ்திசிஸ், அந்த மாதிரி எலும்பே விலகி இருக்கு. இப்படி என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, உங்க ரிப்போர்ட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்றேன். நேர்ல வாங்க, உங்களை ஆபரேஷன் இல்லாம காப்பாத்துறதுக்கு எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க செய்யறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நம்ம ஊர்ல நிறைய பேர் கடல் கடந்து போய் வேலை பார்த்து நம்ம வீட்டை காப்பாத்துறதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம ஊர்ல இருந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கும் பொழுது சிவியரா பேக் பெயின் வந்து கஷ்டப்படுற நிறைய பேர் எனக்கு ஃபாரின்ல இருந்து ஃபோன் பண்றாங்க. சார், நான் ஊருக்கு லீவ் எடுத்துட்டு வந்து கண்டிப்பா வந்து பார்த்து சரியாயிட்டு போறேன் சார், எவ்வளவோ பேர் எங்களுக்கு சொல்றாங்க. அப்படி எங்ககிட்ட சொல்லிட்டு வந்த ஒரு பேஷண்ட் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். பேஷண்டோட பேரு மணிகண்டன், வயசு வெறும் 41 தான் ஆகுது. சிவியர் பேக் பெயின், அதாவது ரெண்டு கால்லையுமே அளவுக்கு அதிகமான மதமதப்பு, பேக் பெயின் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது, ஸ்ட்ரைட்டா நிக்க முடியல, நடக்க முடியல. 4 வருஷமாவே பெயின் இருக்கு. கடந்த 2 வருஷமா என்ன ஆயிட்டாருன்னா, ஒரு பக்கம் சாஞ்சு இப்படியே சாஞ்சு இதாக ஆரம்பிச்சிட்டார். நம்ம ஸ்ட்ரைட்டா அப்படி இருக்கோம்னா அவர் இப்படி சாஞ்சே தான் இருப்பாரு. இடுப்புல இருந்து கால் வரைக்கும் வந்து, அதாவது பாதத்துல இருந்து கழுத்து இடுப்பு எல்லாமே சாய ஆரம்பிச்சிருச்சு. இடுப்பு ஒரு பக்கம் தூக்கி வச்சிருக்குது, ஷோல்டர் ஒரு பக்கம் தூக்கி வச்சிருக்குது. இந்த மாதிரி தான் அவர் ஃபுல்லாவே நடந்திருக்காரு. அதை ஃபுல்லாவே நாங்க அவரோட பாஸ்டர் அனலைசர்ல போட்டோ எடுத்து ப்ராப்பரா ஸ்ட்ரைட்டா தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் எப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கணுன்றதை ஃபுல்லாவே அசஸ் பண்ணி அதுக்காக ஒரு 10 நாள் இங்கே உட்காந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டாவே அவர் சரி பண்ணி கொடுத்தோம். அவரோட பெயினுக்கு அவர் நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்திருக்காரு. இங்கேயும் சரி ஃபாரின்லையும் சரி நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்திருக்காரு. எல்லா இடங்கள்லையுமே அவரை ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பட் அவருக்கு யாரோ ஒருத்தவங்க மட்டும் சொல்லியிருக்காங்க, இல்ல ஆப்ரேஷன் பண்ணாத உனக்கு ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிஸ்க் தான் உண்மையிலேயே அவருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷமா அந்த ப்ராப்ளத்தோட இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 4 வருஷமா பெயின் இருந்திருக்கு. 2 வருஷமா ரொம்ப சிவியர் பெயின், அதோட தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. குத்த வச்சு உட்காந்து பாக்குற மாதிரியான ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவரால் வந்து ஸ்ட்ரைட்டா நிற்க முடியல, நின்னா சாஞ்சு தான் நிற்பாரு. இந்த கண்டிஷன்ல வந்தவர் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல்ல 10 டேஸ்ல எந்த அளவுக்கு கம்ப்ளீட்டா சரியாயிட்டாருங்கிறத நீங்களே பாருங்க. இது வந்து ஒரு பயங்கர மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அவருக்கு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணல, எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. கம்ப்ளீட்டா நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல பிசியோதெரபி ப்ரோட்டோகால்ஸ் மூலமா இதுக்குன்னே, அதாவது இந்த ப்ராப்ளம்க்குனே இருக்கிற மாதிரியான ப்ரோட்டோகால்ஸ், அந்த டிஸ்க் ப்ரொட்ரூஷன், டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன், அவருக்கு நிறைய வந்து ஸ்பைன்ல ஆஸ்டியோஃபைட்ஸ் இருந்தது. இது எல்லாமே கம்ப்ளீட்டா சரி பண்ணி manual therapy, electro therapy, exercise therapy, rehabilitation கொடுத்து அவரை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. அந்த ஹாப்பி, இதுதான் எங்களுக்கு வந்து சந்தோஷம். ஒரு பேஷண்ட் சாஞ்சு நடந்து வந்தவர் நேரம் நடந்து போறதுதான் எங்களோட சந்தோஷம். அதை உங்க கூட நாங்க பகிர்ந்துக்கிறோம். நீங்களும் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது ஸ்பைன் சர்ஜரி தான் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது
மணிகண்டன் பேஷண்டோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட். காலில் ரைட் சைடில் 27 இருந்திருக்கு, லெஃப்ட் சைடில் 21 இருந்திருக்கு. இது ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா 34, 25, 27, 27, 21 இந்த அளவுக்கு இருந்திருக்கு. லெஃப்ட் சைட்லையுமே வந்து 19, 18, 27, 21 இந்த அளவுக்கு வந்து ஜாஸ்தியாக இருந்திருக்கு. ரெண்டுமே சிவியராக இருக்கு. ஓகே, இப்போ அதுக்கு அடுத்து எடுத்த ரிசல்ட்டை பார்ப்போம். இது 21ஆம் தேதி எடுத்தது. ஓரளவு கொஞ்சம் மாறி இருக்கு. ரைட் சைடு வந்து 21 இருக்கு, லெஃப்ட் சைடு 14 இருக்கு. லெஃப்ட் சைடு நார்மல் ஆயிடுச்சு, ரைட் சைடு மட்டும் 21 இருந்திருக்கு. இது 26ஆம் தேதி எடுத்த ரிப்போர்ட். கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிடுச்சு. ஃபுல்லாவே எல்லாமே 15 கீழே வந்துருச்சு. லெஃப்ட்லையும் எல்லாமே 15 கீழே வந்து ரைட்ல 13 ஆயிடுச்சு, லெஃப்ட்ல 11 ஆயிடுச்சு. யோசித்து பாருங்க, வந்தப்போ 27, 21 இருந்தது, இப்போ 13, 11 ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்து அவருக்கு பயோதீசியோமீட்டர் நார்மல் ஆயிடுச்சு. கால் பாத மதமதப்பு சுத்தமாவே சரியாயிடுச்சு. இதுதான் ப்ரூஃப். அவருக்கு சரியாயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு இதுதான் ப்ரூஃப். இது அவரோட MRI scan report. Patient பேரு மணிகண்டன், வயசு 40, 13/7/2023 அப்ப எடுத்திருக்காங்க. இதோட டயாமீட்டர், ஸ்பைனல் கேனலோட டயாமீட்டர் எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம இம்ப்ரெஷன் பார்க்க போவோம். இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஆஸ்டியோபைட்ஸ் இருந்திருக்கு. L3, L4, L5 லெவல்ல நிறைய ஆஸ்டியோபைட்ஸ், அது எலும்பு துகள்கள் வந்து எலும்பு தேய்மான மாதிரி இந்த மாதிரி நிறைய இருந்திருக்கு. L1, L2 லெவல்லையுமே ஆஸ்டியோபைட் இருந்திருக்கு. L1, L2 லெவல்ல டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு. L2, L3 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்திருக்கு. L3, L4 லெவல்ல டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு. சேம் டைம் அது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு, அதாவது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அழுத்திக்கிட்டு இருந்திருக்கு. L4, L5 லெவல்லையுமே டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்திருக்கு. அதுவுமே இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே அழுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அடுத்து L5 S1 லெவல்லையும் அவருக்கு நல்லாவே டிஸ்க் பல்ஜ் இருந்து அதுவுமே வந்து இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்திருக்கு. லெஃப்ட் சைடு அதிகமா அழுத்திக்கிட்டு இருந்தது. மொத்தமாவே வந்து அவருக்கு வந்து அந்த முதுகு எலும்புல ஃபுல்லாவே வந்து தேய்மானம் இருந்திருக்கு. இது அவரோட MRI film. பார்த்தாலே தெரியும் எலும்போட அமைப்புகள், ஷேப்ஸ் எல்லாம் வந்து எப்படி மாறி இருக்கு, எந்த அளவுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் ஆகி பிதுங்கி வெளியில வந்திருக்கு, L4 L5 எப்படி பிதுங்கி வெளியில வந்திருக்கு, L5 S1 லெவல்ல எப்படி பிதுங்கி வெளியில வந்திருக்குன்னு நமக்கு பார்த்தாலே தெரியும். எந்த அளவுக்கு வந்து L4 L5 லெவல்ல பிதுங்கி வெளியில வந்திருக்குன்னு பாருங்க. இதுதான் அவரோட மெயினான ப்ராப்ளம். இப்போ அவர் கம்ப்ளீட்டாவே நல்லாவே நார்மல் ஆயிட்டாரு. Thank you.
வணக்கம். நாங்கள் நாகர்கோவிலிருந்து வந்திருக்கோம், கன்னியாகுமரி மாவட்டம். குறுக்கோயிலில் 3-4 வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தோம். ஒரு சைடு வாக்கில் நடக்க முடியாது, சரிஞ்சு தான் நடந்தேன். டைல்ஸ் வேலை பார்க்குறேன், குனிஞ்சிருந்து வேலை பார்க்க முடியாது. தசைப்பிடிப்பு இருந்து, கால் மதம் மதப்பு இருந்து இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு.
உங்க பேர் என்ன சார்?
மணிகண்டன்.
என்ன வயசு ஆகுது உங்களுக்கு?
வயசு 42.
டைல்ஸ் ஒர்க் பண்றீங்க?
டைல்ஸ் ஒர்க்
ஸோ அதிகமா குனிஞ்சு உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கு.
குனிஞ்சு உட்காந்து வேலை பார்ப்பாங்க.
சரிங்க சார். எவ்வளவு நாளா உங்களுக்கு பேக் பெயின் இருக்கு?
4 வருஷம் இருக்கு.
4 வருஷமா இருக்கு.
4 வருஷம் இருக்கு.
சரி, 4 வருஷமா தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்ததா விட்டு விட்டு வருமா?
உங்களுக்கு தொடர்ந்து இருந்து
தொடர்ந்து இருந்தது. ஓகே. நீங்க இந்த லேசா சாஞ்சு நடக்க ஆரம்பிச்சீங்கல்ல, அது எத்தனை வருஷமா நடந்துட்டு இருக்கீங்க?
ஆமாம், அது 2 வருஷமா தான்.
2 வருஷமா சாஞ்சு நடந்துட்டு இருக்கீங்க.
கொஞ்சம் கொஞ்சமா இருந்து அதுக்கப்புறம் நல்லா கஷ்டமாயிடுச்சு.
சரி, இப்போ உங்களுக்கு பேக் இப்போ நீங்க வந்து இங்க எத்தனை நாள் தங்கியிருந்தீங்க?
10 நாள்.
10 நாள். இந்த 10 நாள்ல உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் எதுவும் கொடுத்தாங்களா?
இல்லை, மருந்து மாத்திரை ஒன்றும் கொடுக்கல.
முழுக்க முழுக்க ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்க, ஃபுல்லா தெரப்பி தான் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்ப பெயின் எப்படி இருக்கு?
இப்போ நல்லா சரியாயிடுச்சு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்ப வந்து எத்தனை நாள் பெயின் குறைய ஆரம்பிச்சிச்சு?
வந்து 4 நாளில் அதுக்கப்புறம் இது சரியாயிடுச்சு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடுச்சு.
சரி, இப்ப நீங்க வந்ததுக்கு இப்ப நிமிர்ந்து நிக்கிறீங்கன்றது உங்களுக்கு தெரியுதா?
ஆ சரி, நல்லா சரி, நல்லா சரி.
சாஞ்சிருந்தது இப்ப நல்லாவே நிமிர்ந்து நிக்கிறீங்க. இப்ப நீங்க நிக்கும் போது சுத்தமா வித்தியாசம் தெரியாத பழைய மாதிரி நிக்கிறீங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி நிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயம்.
வலியுமே நல்லாவே குறைஞ்சிருக்கு. கால் மத மதப்பு எவ்வளவு நாளா சார் இருந்தது?
அதுவும் வந்து இல்லை சேர்ந்து தான் 4 வருஷம்.
கிட்டத்தட்ட 4 வருஷம் மத மதப்பு இருக்குது.
4 வருஷம்
சரி, இதுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி வேற எங்கெங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்கல்ல, என்ன சொன்னாங்க?
அது ஆப்ரேஷன் பண்ணணும். சித்த வைத்தியம் பார்த்தேன், அதெல்லாம் சரியாகலை.
ஆபரேஷன் பண்ணணும்னு எப்ப சொன்னாங்க?
அது 2 வருஷமாக சொன்னாங்க.
2 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்காங்க.
2 வருஷத்துக்கு முன்னாடி.
முன்னாடி இருந்து நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டீங்க.
ஆமாம் ஆமாம்.
எல்லா விதமான மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்களா? எப்படி
மருந்து மாத்திரம் அந்த ஆஸ்பத்திரியில் வந்து கொஞ்சம் மருந்து ஆமாம் சாப்பிட்டாங்க.
கொடுத்தீங்க சாப்பிட்டீங்க? சரிங்க சார், ஓகே. ஆனா ஆபரேஷன் பண்ண வேணாம்னு முதல்ல இருந்து நீங்க முடிவா இருந்திருக்கீங்க.
முடிவாக இருந்தேன்.
இப்ப இங்க வந்து இப்ப எந்த மருந்து மாத்திரைகள் இல்லாம கம்ப்ளீட்டா நல்லா சரியாயிட்டீங்க.
கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு.
ஓகேங்க sir, thank you sir. இப்ப நீங்க சொல்லலாம்,
எங்களுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ரொம்ப இதா இருந்துச்சு. நாங்க நிறைய ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோம். ஒரு ஹாஸ்பிட்டல்ல மட்டும் சொன்னாங்க ஆபரேஷன் பண்ணிராதீங்க, உங்க இந்த வேலை செய்யறதுனால பண்ணிராதீங்கன்னு சொன்னாங்க. இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு சொன்னாங்க. நாங்க ஆபரேஷன் பண்ணாண்டா, இந்த வேலை கஷ்டம்னால ஆபரேஷன் பண்ணா இன்னும் கஷ்டப்படணும், பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கனால ஆபரேஷன் பண்ணல. பண்ணாம இது வந்து அவங்கதான் யூடியூப்ல பார்த்து என்கிட்ட சொன்னாங்க, இப்படி இந்த ஹாஸ்பிட்டல் போகணும், எனக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு நிறைய வீடியோ இந்த இதுல உள்ள எல்லாம் அனுப்புவாங்க, நானும் அதை பார்ப்பேன். அதுக்கப்புறமா இப்பதான் லீவுக்கு வந்திருக்காங்க சவுதியில இருந்து. வந்ததும் அவங்க தம்பிக்கு மேரேஜ் முடிஞ்சதும் நேரா நாங்க ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கோம். வந்து இதை பார்த்து சரி பண்ணிருக்கோம். இப்போ சரியாயிருக்கு, அவங்க முன்னாடி இருந்த மாதிரி சரியாயிருக்கு.
இப்ப நல்லா நிமிர்ந்து நடக்கிற அந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
ஆமா, நல்லா நிமிர்ந்து நடக்காங்க.
சரிங்க, thank you.